வணக்கம் நண்பர்களே. மாசாணி அம்மன் வரலாறு. ஈசனின் திருவிளையாடலில் ஒரு மாம்பழத்திற்கு விநாயகருக்கும் முருகனுக்கும் ஏற்பட்ட சண்டையில் சிவன் பார்வதி தேவியிடம் கோபித்துக் கொண்டு முருகன் பழனிமலைக்கு வந்துவிட்டார். அதுபோலவே ஒரு மாம்பழத்தை சாப்பிட்ட பெண்ணுக்கு ஒரு மன்னன் மரண தண்டனை கொடுத்திருக்கிறார். செய்யாத தவறுக்காக இறந்த அந்த பெண் இன்னைக்கு தன்னை மாதிரியே வஞ்சிக்கப்பட்டவங்களுக்கு நீதி வழங்குற நீதி தேவதையாக மாசாணி அம்மன் என்கிற பெயரில் கோயில் கொண்டு அருளாட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. யார் இந்த மாசாணி அம்மன் அப்படிங்கிறதையும் அந்த கோவிலின் வரலாறு என்ன என்பதையும் தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். பொதுவாக நாம வழிபாடு செய்கின்ற கோயில்கள் அனைத்துக்கும் ஏதாவது ஒரு வகையில் தனி சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அனைத்து கோவில்களையும் நமது வேண்டுதல்களை உடனே நமக்கு நிறைவேற்றிக் கொடுக்கின்ற வகையில்தான் அந்தந்த கோவில்களோட அமைப்பு இருக்கும். அந்த வகையில கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி பக்கத்தில் உள்ள ஆனைமலை மாசாணி அம்மன் நீதி தேவதையாக தன்னிடம் பிரச்சனைகளுடன் வருகின்றவர்களை அவர்களின் குறையை தீர்த்து வைக்கிறாங்க. அனைத்து கோவில்களிலும் அம்மன் ஒன்று நிற்கும் நிலையில இருப்பாங்க, இல்லைன்னா அமர்ந்த நிலையில இருப்பாங்க. ஆனா இங்க இருக்கின்ற மாசாணி அம்மன் பதினேழு அடி நீளத்தில் சயன நிலையில் பக்தர்களுக்கு காட்சி தந்து அருள் புரிகிறாங்க. இந்த மாசாணி அம்மனின் வரலாற்றை நாம முதலாவதாக பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் ஆனைமலை நன்னூருங்கிற பெயரில் இருந்திருக்கு. இந்த பகுதியை நன்னன் என்ற ஒரு சிற்றரசன் ஆட்சி செய்து வந்திருக்கின்றான். ஒரு நாள் ஒரு முனிவர் மன்னரை பார்க்க வந்தவர் மன்னரிடம் ஒரு மாங்கனியை கொடுத்து, மன்னா, இது மிகவும் அபூர்வமான கனி. அதிக சுவையுள்ள இந்த மாங்கனியில் தெய்வ சக்தியும் உள்ளது. இதை நீங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டு விட்டு அதனுடைய கொட்டையை ஆத்துல போட்டு விடுங்கள் சொல்லியிருக்கிறார். மன்னனும் அப்படியே செய்வதாக வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் மாங்கனியை சாப்பிட்டு அதோட சுவையில் மயங்கிய மன்னன் முனிவர் சொன்ன மாதிரி மாங்கொட்டைய ஆத்துல தூக்கி போடாம அரண்மனை தோட்டத்தில நட்டு வச்சு வளர்க்க ஆரம்பிக்கிறான். ரொம்ப கவனமா பாதுகாப்பாக வளர்த்து வந்ததால் அது பெரிய மரம் ஆயிடுச்சு. ஆனா அதுல ஒரு பிஞ்சு கூட வரல. பூக்களும் பூத்து காஞ்சு போய் உதிர்ந்து போயிட்டே இருந்திருக்கு. பொறுமை இழந்த மன்னன் அந்த மாங்கனிய கொடுத்த முனிவரை எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வாங்கன்னு ஆணையிடுறான். காவலர்களும் அந்த முனிவரை கண்டுபிடிச்சு அரண்மனைக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. நடந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட முனிவர் மன்னன் கிட்ட, நான் உங்களுக்கு தந்தது மரத்துல இருந்து பறித்த மாங்கனி கிடையாது. பெரிய தவசீலரான என்னோட குருநாதர் என் மேல் இருந்த பிரியத்தினால் கொடுத்தது. முனிவராக இருக்கின்ற நான் அதை சாப்பிடுவதை விட நாடாளும் மன்னன் நீ சாப்பிடுறது நல்லதுன்னு நினைச்சுதான் நான் அதை உனக்கு கொடுத்தேன்.
நான் சொன்ன மாதிரி மாங்கொட்டைய ஆத்துல போடாம நட்டு வச்சு வளர்த்து பெரிய தவறு செய்து விட்டாய். அந்த மரத்துல ஒரு காய் தான் காய்க்கும், அது மட்டும்தான் பழுக்கும். மறுபடியும் காயோ பழமோ அந்த மரத்துல வராது. அதோட ஒரு நாட்டுல விளைஞ்ச மாங்கனிய இன்னொரு நாட்டுல இருக்கிறவங்க தான் சாப்பிடணுமே தவிர அந்த நாட்டுல இருக்கிறவங்க சாப்பிட முடியாதுன்னு சொல்றாரு. அப்படின்னா இந்த மரத்துல விளையற கனிய சாப்பிட போறது யாருன்னு மன்னன் முனிவர்கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு முனிவர் வேற நாட்டிலிருந்து வர்ற ஒரு கன்னி பெண்தான் இந்த மாம்பழத்தை சாப்பிடுவாள். அவள் அஷ்டமா சித்திகளையும் கொண்ட தெய்வப் பிறவி. அதனால் மாம்பழம் நமக்கு கிடைக்கவில்லையேன்னு நீ இந்த மரத்தை வெட்டிடாத. எல்லா சக்திகளையும் கொண்ட அந்த கன்னிப்பெண் இந்த பழத்துக்காக கண்டிப்பாக இங்கு வருவாள். அதுவரைக்கும் காத்திருங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார். இந்த தடவையும் மன்னன் முனிவரின் பேச்சை கேட்காமல் இந்த மரத்தில் வரும் மாங்கனியை நான் தான் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு அந்த மரத்துக்கு என் நேரமும் காவல் இருக்கச் சொல்லி காவலர்களுக்கு ஆணையிடுறான். அதோட மாங்கனியை யாரும் பறிக்கக்கூடாதுன்னு முரசு அடிச்சு மக்களுக்கு தெரியப்படுத்தவும் சொல்கிறான். மீறி யாராவது அந்த மாங்கனிய பறிச்சா அவங்களுக்கு மரண தண்டனை கொடுப்பதாகவும் உத்தரவு போடுகிறான். மக்கள் யாரும் அந்த மாமரம் இருக்கிற பக்கம் கூட திரும்பி பார்க்காமல் இருக்கிறாங்க. கொஞ்ச நாட்கள்லேயே அந்த மரத்துல பிஞ்சு விட்டு ஒரு காய் காய்ச்சி பழுக்க ஆரம்பிக்குது. அப்போ அந்த நாட்டுக்கு தாரகன்கிற யானை வியாபாரியும் அவனோட மகள் தாரணியும் வராங்க. அவங்க அங்க இருக்கிற ஆத்தோரமாக ஓய்வெடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆத்த பார்த்ததும் தாரணி குளிக்கிறதுக்காக உள்ள இறங்குகிறாள். அவ குளிச்சிட்டு இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல தான் அந்த மாமரம் இருந்திருக்குது. தெய்வாதீனமாக அந்த மாங்கனி மரத்திலிருந்து விழுந்து அவள் இருக்கிற பக்கமா ஆத்து தண்ணீரில் வருது. பொன்னிறமா இருக்கிற அந்த மாங்கனியை எடுத்து தாரணி ஆசையா சாப்பிட ஆரம்பிக்கிறாள். இத பார்த்த காவலர்கள் மன்னன் கிட்ட தாரணியையும் அவ அப்பா தாரகனையும் அழைச்சிட்டு போயிட்டாங்க. இந்த முழு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட தாரணி மன்னா, நாங்க வேற நாட்டுல இருந்து வந்திருக்கோம், எங்களுக்கு எந்த விஷயமும் தெரியாது, ஒரு மாம்பழத்துக்காக மரண தண்டனை கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் அதை சாப்பிட்டு இருக்க மாட்டேன், எங்களை விடுவிச்சிருங்கன்னு கெஞ்சுறா. ஆனால் அவள் சொல்றதை காது கொடுத்து கேட்காம மன்னன் அவளுக்கு மரண தண்டனை கொடுத்து அனுப்புகிறான். காவலர்களும் தாரணியோட மரண தண்டனையை நிறைவேற்றுறாங்க. ஆனா சாகிறதுக்கு முன்ன தாரணி, நான் செத்தாலும் மறுபடியும் வருவேன், சக்தி வாய்ந்த தெய்வமா இந்த மண்ணுல தான் இருப்பேன், நீதி நேர்மை இல்லாத இந்த மன்னன் மாதிரியானவங்க கிட்ட இருந்து என்னை தேடி வர மக்களுக்கு சரியான நீதியை கொடுக்கிற நீதி தேவதையா இருப்பேன். சுயநலமா இருந்து என்னை கொலை செஞ்ச காரணத்தால இந்த மன்னனும் மன்னனோட வம்சமும் அழிஞ்சு போவாங்கன்னு சாபம் கொடுத்துட்டு உயிரை விட்டுறா. தாரகன் தாரணியோட உடலை வாங்கிட்டு போயிடுறாரு. தாரணிக்கு அந்த ஊர்ல இருக்கிறவங்க மண்ணால ஒரு உருவம் செஞ்சு வழிபட ஆரம்பிக்கிறாங்க. மாங்கனிக்காக உயிரை விட்ட காரணத்தால மாங்கனி அம்மன் என்று அழைச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. கொஞ்ச காலம் போக போக அது மாசாணி அம்மன்னு மருவி இருக்குது. அதே நேரம் எதிரி நாட்டு படைகள் படையெடுத்துட்டு வந்து நன்னனையும் அவனோட வம்சத்தையும் பூண்டோட அழிச்சிடுறாங்க. இது ஒரு வரலாறா இருந்தாலும் இன்னொரு வரலாறு இருக்கிறதா இங்க இருக்கிற மக்கள் சொல்றாங்க.
அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஆனைமலைக்கு பக்கத்துல இருக்கிற கிராமத்துல ஒரு தம்பதி வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறாங்க. ஒருத்தர் மேல ஒருத்தர் உயிரையே வச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த தம்பதியில் மனைவி கர்ப்பமா இருந்திருக்கிறாங்க. கணவன் மேல இருந்த அன்பால மனைவி தன் பிறந்த வீட்டுக்கு போகாம பிரசவத்தை கணவன் வீட்டிலேயே நடத்திக்கலாம்னு நினைக்கிறாங்க. பிரசவ நேரமும் நெருங்குது. பிரசவ வலி உண்டாகிடுச்சு. நேரமாக ஆக வலியும் அதிகமாகிட்டே போகுது. தன் மனைவி படுற கஷ்டத்தை தாங்க முடியாம மருத்துவச்சிய கூப்பிடுறதுக்காக கிளம்பின கணவனுக்கு அவளை தனியா விட்டுட்டு போகவும் அவனுக்கு பயமா இருந்திருக்கு. மருத்துவச்சிய கூப்பிட போகவும் முடியாம மனைவி கூட இருக்கவும் முடியாம அவன் திண்டாடுறத பார்த்து அவனோட மனைவி இங்கிருந்து ரெண்டு கல் தூரத்துல இருக்கிற என்னோட அம்மா வீட்டுக்கு போவோம், அங்க ஒரு மருத்துவச்சி இருக்காங்க, அவங்க முக்காலமும் தெரிஞ்சவங்க, தெய்வ சிந்தனையோட நல்ல பண்புகளையும் உடையவங்க, அவங்க நடக்க போறத முன்னாடியே சொல்லிடுவாங்களாம், அவங்க கிட்டேயே போவோம், எப்படியாச்சும் நான் உங்களோட நடந்து வந்துடுறேன்னு சொல்றா. வெறு வழி இல்லாம ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. மெதுவா நடந்து ஒரு மைல் தூரம் வந்து சேர்ந்துட்டாங்க. அதுக்கு மேல அவளால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாத அளவு வலி அதிகமாயிடுது. அங்கிருந்து பார்த்தா தூரத்துல வெளிச்சம் தெரிஞ்சுது. அத பார்த்துட்டு தன் கணவன் கிட்ட என்னால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது, அங்க வெளிச்சம் தெரியறத பார்த்தா யாராச்சும் இருப்பாங்கன்னு தோணுது, அங்க மருத்துவச்சி இருந்தா போய் கேட்டு கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றா. கணவனும் அவளை இங்க உட்கார வச்சிட்டு வேகமா வெளிச்சம் இருக்கிற இடத்தை நோக்கி போறான். அவன் போற வீடும் ஒரு மருத்துவச்சியோட வீடாவே இருந்திருக்கு. கதவை தட்டி அவர்கிட்ட நிலைமையை எடுத்துச் சொல்லி தேவையான மருந்துகளையும் எடுத்துட்டு உதவிக்கு கொஞ்சம் பேரையும் அழைச்சிட்டு மனைவி இருக்கிற இடத்துக்கு திரும்பி வர்றான் கணவன். ஆனா அங்க அவளோட மனைவிய காணோம். பதறி போய் தேட ஆரம்பிக்கிறப்போ பக்கத்துல அவனோட மனைவியும் பிறந்த குழந்தையும் இறந்து கிடந்திருக்கிறாங்க. அதை பார்த்து கணவன் கதறி அழ ஆரம்பிக்கும் போது நான் கண்ட கனவு பழிச்சிடுச்சுன்னு மருத்துவச்சி சொல்றாங்க. உடனே எல்லாரும் என்ன கனவு கண்டீங்கன்னு கேக்குறாங்க. அந்த பெண்ணோட கணவனும் நடந்ததை மறைக்காம சொல்லுங்கன்னு கெஞ்சுறாரு. உடனே மருத்துவச்சி தான் கண்ட கனவை எல்லாருக்கும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நீ உன்னோட மனைவியை இங்க விட்டுட்டு வந்ததும் ஒரு கருப்பான கோர உருவம் அவளை நோக்கி வந்துச்சு. அதை பார்த்து பயந்து எந்திரிக்க முடியாம எந்திரிச்சு அவள் ஓட ஆரம்பிச்சா. ஆனா ஒரு அளவுக்கு மேல ஓட முடியாம என்னை விட்டுடுன்னு சொல்லி அந்த உருவத்திட்டம் கெஞ்சினா அந்த கோர உருவம் அவள் சொல்றத கேட்காம அவளை துரத்திட்டே இருந்துச்சு. நடக்கும்போது அவ அங்கிருந்த மாட்டு சாணத்துல கால் வச்சு வலிக்கு விழுந்து உயிரை விட்டுட்டா. அப்போ அவள் உடம்புல இருந்து உயிர் பிரிஞ்சு கோடி சூரிய பிரகாசமா ஜோதி தோன்றி அது நீண்ட உருவமா கையில ஆயுதங்களோட அந்த கோர உருவத்தை நோக்கி வந்து அவனோட மார்பை பிளந்து அழிச்சிருச்சு. இதுதான் கனவுல பார்த்தேன்னு சொல்றாங்க. அதோட அவள் சாதாரண பொண்ணு இல்ல, தேவலோகத்திலிருந்து வந்த பொண்ணு, பக்தர்களை இரட்சிக்கிறதுக்காக உருவான தெய்வாம்சம் பொருந்தின பொண்ணு. காமதேனுவால இடப்பட்ட சாணத்துல கால் வச்சு இறக்காம இருந்திருந்தாலும் வேற ஒரு வழியில இறந்திருப்பா. மாட்டு சாணத்துல கால் வச்சு வலிக்கு விழுந்து இறந்ததால மாசாணின்னு இந்த பெண் விளங்குவா.
இந்த அரக்கனை அழிக்கிறதுக்காக உருவானதால் அம்மன் காலடியில அரக்கன் இருக்கிற மாதிரி இந்த அம்மனுக்கு கோயில் கட்டி பூஜை செய்யலாம்னு சொல்லி கோயில் எழுப்பியிருக்கிறாங்க. இதத்தான் இன்னொரு வரலாறா இங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. இந்த அம்மனை வேண்டுறவங்களுக்கு பில்லி சூனியம், பேய் பிசாசு மாதிரியான எல்லா பிரச்சனைகளும் தீருமாம். அதோட குழந்தை வரம் கேட்கிறவங்களுக்கு இந்த அம்மன் குழந்தை பாக்கியத்தையும் கொடுப்பாளாம். அதோட பொன் பொருளை திருடிட்டோ இல்ல பணம் வாங்கிட்டு இல்லைன்னு சொன்னாலோ இங்க இருக்கிற நீதிக்கல்ல மிளகாய் அரைச்சு பூசினா தப்பு செய்யறவங்களை தண்டிச்சு திருந்தி வந்து பணத்தையும் பொருளையும் ஒப்படைக்க வச்சிடுவா. இந்த மாசாணி அம்மன் வாழ்க்கையில வஞ்சிக்கப்பட்டவங்களும் வியாபாரத்துல ஏமாந்தவங்களும் மனவேதனையோட இங்க வந்து மிளகாயை தங்களோட கையாலேயே அரைச்சு நீதிக்கல்ல பூசுறாங்க. குற்றம் செஞ்சவங்களுக்கு தக்க தண்டனை கொடுத்து திருந்தி வரவும் செஞ்சு பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி வழங்குறா இந்த நீதி தேவதை. வேண்டுதல் நடந்ததும் மறுபடியும் இங்க வந்து நீதிக்கல்ல நல்லெண்ணெய் பூசி இந்த மாசாணி அம்மனை சாந்திப்படுத்துறாங்க. இந்த கோயிலை சுத்தி வந்தாலே தீராத நோய் எல்லாம் தீர்ந்துருங்கிறது இங்க இருக்கிற மக்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையா இருக்கு. மாசாணி அம்மனுக்கு பூஜை செஞ்சு பக்தர்களுக்கு தரப்படுற பச்சிலை மருந்தை குழந்தை இல்லாத பெண்கள் தங்களோட வயித்துல பூசிக்கிட்டா குழந்தை பிறக்கும்ங்கிறது உறுதியான நம்பிக்கையா இங்க இருக்கு. ஆடி மாதம், மாசி மாதம், அமாவாசை, பௌர்ணமின்னு இல்லாம எல்லா நாள்லையுமே பக்தர்களோட கூட்டம் இந்த கோயில்ல ரொம்ப அதிகமா இருக்கும். நீங்க இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களா அப்படிங்கறத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த காணொளி பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கமெண்டில் ஜெய் மகாலட்சுமி என்று எழுதுங்கள். இந்த மாரியம்மன் வரலாறு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.